ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த TRB யில் என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்கள் என்ன நடக்கிறது, அடுத்து PGTRB vacancies வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா இல்லையா. ஸோ மேலூர் TET தேர்வு வருகின்ற 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் நடக்க இருக்குது, என்ன நடக்கும் அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி 2025 PGTRB exams வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான தேர்வுகள் முடித்துட்டு ரிசல்ட்டுக்காக ஸோ PGTRB results எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு எல்லாருமே எல்லார் தரப்புலேருந்துமே கேள்விகள் தினசரி கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. ஸோ PGTRB results வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக இந்த நவம்பர் 10லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளார அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வரக்கூடிய திங்கட்கிழமை வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளார PGTRB results அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ PGTRB வினாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எளிமையாக இருந்துச்சா அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த 14 சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டஃப்பாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. எல்லா ஆசிரியர் பெருமக்களையும் அந்த மாதிரி சொன்னது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 சப்ஜெக்ட்டுமே இந்த டைம் வந்து கடுமையாக தான் இருந்தது. ஸோ OMR sheets எல்லாமே வெளியிடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு எல்லாமே கேட்குறீங்க. OMR sheet வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம் வந்து வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஸோ OMR ஷீட்டெல்லாம் வராது. ஸோ அது மட்டுமே இல்லை, இந்த ஒரு சில டிபார்ட்மெண்ட்லோடைய ஸ்டார் கேள்விகளுக்கு அதிகபட்சமான மார்க் கிடைக்கிது. So Tamil, English, computer science, அப்புறம் கெமிஸ்ட்ரி மற்றும் ஃபிசிக்ஸ், இந்த சப்ஜெக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கேள்விகளுக்கு 7லேருந்து 8 மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சிவி சொல்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றத நம்ம முந்தைய வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம் சிவி சொல்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுன்றதையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய 14 மற்றும் 15 மற்றும் 16 தேதிகளில் தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET தேர்வு நடத்துகிறாங்க. ஸோ TET தேர்வுடைய முன்னேற்பாடுகளை நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் இன்னும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட்டை உடனடியாக டவுன்லோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய ரிசல்ட்டு கண்டிப்பாக 5 நாளில் வந்துடுங்க. வெயிட் பண்ணுங்கள், ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிடும். சர்டிஃபிகேட் சரிபார்ப்புக்கு உண்டான அப்டேட்டையும் நமக்கு கொடுத்துருவாங்க. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். கும்பத்தேவன் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 7/11/2025 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை மாலை 3 மணி அளவில் பள்ளி மேலாண்மை குழு சிறப்பாக நடைபெற்றது. அதில் நடந்த கூட்டப் பொருள்கள். ஸோ திறன் இயக்கம், அடிப்படை கற்றல் விளைவு, எண்ணும் எழுத்தும் திட்டம், ஹோஸ்டோடிக் ரிப்போர்ட் கார்டு, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, சிறப்பு தேவைகளுக்கான குழந்தைகள் மருத்துவ முகாம், மகிழ முற்ற மாணவர்கள் குழுக்கள், மன்ற செயல்பாடுகள் மற்றும் மணற்கேணி செயலி தூதுவர்கள், இல்லம் தேடி கல்வி செயல்பாடுகள், இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் இது எல்லாமே தற்சமயம் அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒவ்வொரு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் கொண்டு வருவோம். தீர்மானங்களை ஒன்று பார்க்குறப்ப மாணவர்கள் அனைவரும் விடுமுறை எடுக்காமல் தவறாத பள்ளிக்கு வர பெற்றோர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில தீர்மானங்கள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்குங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்த மக்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு சாதகமாக தான் அமையும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2013 TET இல் பாஸ் பண்ணக்கூடான போஸ்டிங்ஸு விரைவில் போட இருக்காங்க. பொறுத்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.